அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பவ்யா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், அதில் ரொம்ப முக்கியமானது உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை திருத்தி விட்டு செய்யக்கூடிய சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அது அப்ராக்சிமேட்டாக ஒன்றரை நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் வரைக்கும் ஒரு ஜாதகத்தில் பிழை இருக்கிறது. அது யார் எழுதினாலும் சரி, டாக்டரே வந்து இதுதான் கரெக்டுன்னு சொன்னாலுமே அது ஒரு ரெண்டு மூணு கேள்விகள் கேட்பேன். அந்த கேள்விகளுக்கு உங்கள் ஜாதகத்தில் கரெக்டாக மேட்ச் ஆச்சுன்னா அந்த டைம் கரெக்ட், அப்படி இல்லைன்னா தப்பு. அந்த கேள்விகள் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு டிஃப்ரென்சியேஷனை கொடுக்கும். Yes, this is true, this is not அப்படிங்கிற மாதிரி. அப்படிங்க தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் சரி, இல்லை கன்சல்டேஷன் வேணும்னாலும் சரி, தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று என்கிட்ட நீங்கள் பேசலாம். அதே மாதிரி நேரடியாக மீட் பண்ணணுன்னா சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை கங்கா நகர் சப்வேக்கு வலதுபுறம் இருக்கக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸ் நம்ம ஆஃபீஸ் இயங்கிட்டு இருக்கு. நேரடியாக வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். இன்றைய நாள் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, சோபகிருத்து வருடம் தை மாதம் பதினோராம் திருநாள், பூச நட்சத்திரம், கடகராசி, பௌர்ணமி திதி. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம், பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுறது மனசுக்கு நிம்மதி தரும். பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய இந்த ஒரு நாளில் பொதுவாகவே ராம ஜபம் பண்ணுறது ஏற்றத்தை கொடுக்கும். ஏன்னா ஜஸ்ட் ஒரு மூணு நாள் முன்னாடி தான் நமக்கு ராமருடைய சம்பிரோக்ஷணம், கும்பாபிஷேகம் என்ன சொன்னாலும் சரி அது நடந்திருக்கிறது. மறுபடியும் ராமராஜ்யம் வர வேண்டும், மறுபடியும் ராமன் தான் நமக்கு பிரைம் மினிஸ்டராக வரணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, அதே மாதிரி ராமராஜ்யத்தில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கணும் அப்படின்னா இதுதான் கரெக்டான டைம். எந்த அளவுக்கு முடியுதோ ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கக்கூடிய ஒரு ஜபம் பண்ணலாம். அப்படின்னா ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கக்கூடிய ஒரு எழுதலாம், அதுவும் பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நண்பர்களுக்கு நண்பர்கள், அதாவது பழைய நண்பர்கள் மூலியமாக சில நல்ல காரியங்கள் நடக்கும். வீட்டில் பெரியவங்க யாராக இருந்தாங்கன்னா அவங்க மூலியமாக சில ஒத்துழைப்பு, ஒரு சப்போர்ட், ஆதரவு கிடைக்கும். தேவையான தொகை வந்து சேரக்கூடிய அபாரமான நாள். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட கொஞ்சம் போராட வேண்டியிருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு நிர்பந்தம் ஏற்படும். ஆனால் பெரிய பாதிப்பு ஒன்றும் கிடையாது, நல்லா இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் ஸ்தானம் நல்லா அமைஞ்சிருக்கிறது. ஒருவேளை பல பேர் இன்றைய நாள் வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு வேலை கிடைக்கும். தொழிலாளிகளுக்கு இன்றைய நாள் நல்ல ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். பெரிய பெரிய பொறுப்புகள்லேருந்து உங்களை தள்ளி வச்சுருப்பாங்க, அதெல்லாம் மறுபடியும் அந்த பொறுப்புகள்லாம் சேர்ந்து உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் ரீதியாக பணம் ரீதியாக எந்த ஒரு பாதிப்புகளும் கிடையாது. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. அஷ்டலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் ரீதியாக வேலை ரீதியாக எந்த ஒரு சுணக்கம் ஏற்பட்டாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம். இந்த பாக்கியஸ்தானத்தில் சனி நின்ற நட்சத்திரம் ராகுவாக தொடர்பு வரும் பொழுது வெளிநாடு சம்மந்தப்பட்ட எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேறு மொழி பேசக்கூடிய கோவில் சம்மந்தப்பட்ட பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் வெற்றியை கொடுக்கும். உங்கள் மனசில் இதுதான் கரெக்டுன்னு தோணும். அந்த தோணக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக நடந்து முடியக்கூடிய அபாரமான நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திறமைனா திறமை, சரியான திறமை வாய்ந்த நாளாக இருக்கப்படுது. அவசியம் இல்லாமல் எந்த ஒரு டென்ஷன் ப்ரெஷர் எடுத்துக்காதீங்க. எதுலேயுமே இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே நடக்காது. எல்லாமே நம்ம நினச்ச மாதிரியே நடக்கும். Clarity of plans, clarity of action இருக்கும். ஆனால் ரொம்ப ஸ்லோவாக இருக்கிற மாதிரி இருக்கின்ற நாள். மற்றவங்களுக்குலாம் ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி இருக்கும், உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்லோவாக நடக்கிற மாதிரி இருக்கும். அவசியம் இல்லாமல் யாருக்கிட்டையும் ஒரு யதார்த்தமான பேச்சை தவிர்ப்பது நல்லது. எல்லா இடங்களையுமே நம்ம வந்து அவைலபிளாக இருந்தோம்னா அவங்களுக்கான மதிப்பு குறைந்து இருக்கும். ஒருத்தர் கேட்குறதுக்கு முன்னாடி நம்ம போய் ஹெல்ப் பண்ணுறதா அவனுக்கு என்ன சும்மா தான் இருக்கான், கூப்பிடுங்க அவனை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் இந்த நாள் இதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டா போகிறோம். மற்றபடி அருமையாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நன்மைகள் பலவற்று நடக்கக்கூடிய நாள். செலவுகள் அடி நிறைய நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உடம்பு ஒரு மாதிரி சோர்வாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. அதனால் நிறைய அலைச்சல்கள் இருக்கும். மாத்ருகாரகன்னு சொல்லக்கூடிய அம்மாவுடைய உடல்நிலைகளில் சற்று கவனமாக இருக்கணும். சொந்த பந்தங்கள் மூலியமாக சிறு செலவுகள் ஏற்பட இருக்கும். சில சில மன கஷ்டங்கள், சின்னதாக டிப்ரெஷன் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பத்மாவதி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இன்றைய நாள் உங்களுக்கு உருவாகக்கூடிய நாள் சொல்லலாம். ஏன்னா தொழில் ரீதியாக வேலை ரீதியாக இருக்கக்கூடிய குடைச்சல்கள் நிவர்த்தி பெறும். நிறைய பேருக்கு ப்ரமோஷன் வரும். எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நடக்கும். நட்பு வட்டாரங்கள் மூலியமாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமோகமான நாள்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். வேலை பெண்டை கிழட்டும், ஆனால் அதற்கு தகுந்த ஊதியம் கிடைக்கும், அதற்கு தகுந்த சம்பளம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அலமேலு மங்க தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வயலட் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மறைமுகமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி பெறும். தேவையற்ற மனக்கசப்புகள் நிவர்த்தி பெறும். அவசியமே இல்லாத சங்கடங்கள் கொஞ்சம் நிவர்த்தி பெறும். ஆனாலும் கொஞ்சம் கால் சம்பந்தப்பட்ட வலி வேதனைகள் இருக்கக்கூடிய நாள், கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனம் ரீதியாக உடல் ரீதியாக இருக்கக்கூடிய குடைச்சல்கள் நிவர்த்தி பெறும். அவசியமே இல்லாமல் சின்ன சின்ன சங்கடங்களுக்குள்ளே நீங்கள் போய் பேசி ஒரு விஷயத்தை சால்வ் பண்ணுற மாதிரி வரும். ஆனால் எதெல்லாம் அப்படி இருக்கோ அதில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அவசியம் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் உள்ளே நீங்கள் உள்ளே போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. நம்ம வேலை உண்டு நம்ம உண்டுன்னு இருக்கிறது எவ்வளவோ நல்லதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஷ்டாம்ச ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாவற்றிலும் இன்றைய நாள் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுறது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி வெற்றி பெறுவீங்க. ஆனால் அவசரப்படக்கூடாது. சில இடங்களில் மறதியே நமக்கு எதிராக மாறும். சில இடங்களில் நம்ம பேச்சே நமக்கு எதிராக மாறும். பொறுமையாக இருந்து இன்றைய நாள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். ரொம்ப முக்கியமான வழிபாடுகள் இன்றைய நாள் வந்து ராமபிரான் வழிபாடு பண்ணுறது, கோதண்டராமன் வழிபாடு பண்ணுறது ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு வியாபாரத்திற்காக இன்றைய நாள் நீங்கள் கிளம்புனீங்கன்னா அது நடக்கும். ஒரு முக்கியமான நபரை சந்திக்க வேண்டும் என்றால் அது நடக்கும். ஒரு நல்ல விஷயத்தை பற்றி நாள் பேசி முடிவு பண்ணணும்னா அதுவும் நடக்கும். பழைய விஷயங்களை சரி செய்வதற்காக இன்றைய நாள் நீங்கள் எதை எடுத்தாலும் கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். இன்றைய நாள் முழுக்க முழுக்க கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். ஆனால் வெற்றி உங்கள் வசமாகக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அறிவுத்திறன் அப்படிங்கிறது இன்றைய நாள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எல்லாரோடையும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் இன்றைய நாள் பிஹேவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மனம் ரீதியாக உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் சற்று குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நோய் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துட்டு இருந்தால் அந்த நோய்க்கு தகுந்தவாறு இருக்கக்கூடிய அந்த மெடிசன் இன்றைய நாள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனம் ரீதியாக உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தியாகும். நிறைய பேருக்கு அந்த டிப்ரெஷன் காணாமல் போகும். சில பேருக்கு பயணங்களினால் ஒரு மனசு புத்துணர்ச்சி அடையக்கூடிய அபாரமான நாள் சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த நாள் வந்து நீங்கள் எடுத்து செய்யும் பொழுது பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். மனம் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி பெறும். நிறைய பேருக்கு இந்த நாள் வந்து ஆன்மீக திருத்தலங்களுக்கு நீங்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நண்பர்களை போய் சந்திக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஷ்டலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். இந்த நாள் யாருக்கு நல்லா இருக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக சொல்லும் பொழுது இந்த நாள் வந்து பெருசாக சூப்பர்னு சொல்ல முடியாது, ஆவரேஜாக இருக்கும். அதுலேயும் ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலாக கவனமாக பார்த்துக்க வேண்டிய ராசிகள்னு வேணால் சொல்லலாம். மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூன்று ராசிகள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். இந்த நாள் நீங்கள் எல்லோருக்குமே நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு கொண்டு ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.